அரியானாவில் உயிரை பணயம் வைத்து இஸ்லாமிய குழந்தைகளை காப்பாற்றிய சீக்கியர்கள் – மனதை உருக்கும் சம்பவம். ஹரியானா மாநிலத்தில் பள்ளிவாசல் ஒன்றின் மீது தாக்குதல் நடத்திய மதவெறி கும்பல் மதராசாவில் படித்துக் கொண்டிருந்த மாணவர்கள் மற்றும் இமாமை தாக்க முயன்ற போது திடீரென அங்கு வந்த சீக்கிய இளைஞர்கள் அனைவரையும் பத்திரமாக மீட்ட நெகிழ்ச்சி சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஹரியானாவின் நூஹ், குருகாவுன் உள்ளிட்ட இடங்களில் வன்முறை வெடித்தது. வன்முறையை தொடர்ந்து சோஹ்னா என்ற இடத்தில் உள்ள ஷாகி மஸ்ஜித் என்ற பள்ளிவாசல் மீது பாஜகவினர் தாக்குதல் நடத்தினர். பிற்பகல் நேரத்தில் இஸ்லாமிய மார்க்க அறிஞர் கலீம் 30க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு பாடம் நடத்தி வந்துள்ளார். வெளியே துப்பாக்கி சத்தம் கேட்டுள்ளது. அப்போது கையில் தடி, இரும்பு ராடுகள், துப்பாக்கியுடன் 100க்கும் மேற்பட்ட பஜ்ரங் தளம் VHP அமைப்பைச் சேர்ந்தவர்கள் பள்ளிவாசலை நோக்கி ஓடி வந்துள்ளனர். இதனால் அச்சமடைந்த இமாம் குழந்தைகளுடன் அங்கிருந்த சிறிய அறைக்குள் சென்று ஒளிந்து கொண்டார். பள்ளிவாசலுக்குள் புகுந்த வன்முறை கும்பல் அங்கிருந்த அனைத்து பொருட்களையும் அடித்து நொறுக்கி தீ வைத்து கொளுத்தியுள்ளது. மதராசா மாணவர்களையும் இமாமையும் தேடியுள்ளது. இதனை அறிந்த அப்பகுதி சீக்கியர்கள் சில நிமிடங்களிலேயே பள்ளிவாசலுக்குள் விரைந்துள்ளனர். வன்முறை கும்பலை சேர்ந்தவர்கள் 100க்கும் மேற்பட்டோர் இருந்த நிலையில் காவல்துறையினர் சிலர் மட்டுமே இருந்துள்ளனர். அதனை பொருட்படுத்தாமல் 10க்கும் மேற்பட்ட சீக்கிய இளைஞர்கள் பள்ளிவாசலுக்குள் நுழைந்து மதராசா குழந்தைகள் இமாமுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பின்னர் அவர்களை அங்கிருந்து பத்திரமாக மீட்டு பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து சென்றனர். இதுகுறித்து தெரிவித்த சீக்கிய இளைஞர் குட்டு சிங், பள்ளிவாசல் தாக்கப்படுவதாக எனக்கு தகவல் வந்தது. சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்தபோது அவர்கள் 100க்கும் மேற்பட்டோர் இருந்தனர். நாங்கள் 10 பேர் மட்டுமே இருந்தோம். எனினும் நாங்கள் பள்ளிவாசலுக்குள் சென்று அங்கிருந்த குழந்தைகள் மற்றும் இமாமை மீட்டு ஒரு வேனில் ஏற்றி பாதுகாப்பான பகுதிக்கு அனுப்பி வைத்தோம். கிராம தலைவரான சீக்கியர் குரு சரண் சிங் எங்களுக்கு உதவியாக இருந்தார். எங்களை பொறுத்தவரை நாங்கள் இருதரப்பில் யார் ஒருவருக்கு ஆதரவாகவோ எதிராகவோ இல்லை. குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்று கேள்விப்பட்டவுடன் உயிரை பணயம் வைத்து இந்த காரியத்தில் ஈடுபட்டோம் என குறிப்பிட்டார். இதுகுறித்து தெரிவித்த காவல்துறை ஆணையர் நவீன் சிந்து, பள்ளிவாசலுக்குள் இருந்த யாரும் காயம் ஏற்படவில்லை. எங்களுக்கு தகவல் கிடைத்து நாங்கள் வருவதற்குள் குற்றவாளிகள் தப்பிவிட்டனர் என கூறியுள்ளார். இந்த தாக்குதலில் ஈடுபட்ட எந்த குற்றவாளியின் வீடும் இடிக்கப்படவில்லை.